நம்மளுடைய சேனலில் கொடுத்துருந்த கிவ்அவேல வின் பண்ணின அந்த 10 பேருக்குமே December 7 நைட்டுக்குள்ளே எனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துருந்தேன். நேத்திக்கு மெமரி பண்ணி வீடியோவுமே போட்டிருந்தேன். பட் இப்போ வரைக்கும் 6 பேர் வந்து யாருமே வந்து அட்ரஸ் அனுப்பலை. அதனால் அந்த 6 பேரை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வேறொரு 6 பேரை செலக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மறுபடியும் சொல்லிக்கிறேன், புதுசாக செலக்ட் பண்ணுற இந்த 6 பேர்லேயுமே யாராவது அட்ரஸ் அனுப்பாமல் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னும்போது நிச்சயமாக இந்த ஆஃபர் வேறு யாருக்காவது போகும். வின் பண்ணுறவங்க நான் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணி என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே நான் போன வீடியோலையுமே கொடுத்துருந்தேன். வின் பண்ணுற இந்த 6 பேரும் என்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ லாஸ்ட்டில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ பண்ணுற இந்த செலெக்ஷன்லேயும் செலக்ட் ஆகாதவங்க நிச்சயமாக என்னை திட்டாதீங்க. ஆல்ரெடி 4-5 பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணியுமே கேட்டீங்க. நான் வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணி இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி நான் பார்த்து எல்லாமே செலக்ட் பண்ணலை. நான் அப்படியே சீட்டு எழுதி போட்டு கண்ணை மூடிட்டு தான் எடுத்துட்ருக்கேன். அதில் யாருடைய நேம் வருதோ அவங்கள தான் நான் வின்னராக அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி யாருமே என்னை வந்து கேட்காதீங்க. நம்ம சேனலில் இது ஒன்றும் கடைசி கிவ்அவே கிடையாது. இதுக்கப்புறம் நிறைய கிவ்அவே போட தான் போகிறேன். அதனால் பொறுமையாக காத்துட்ருங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. இப்போ செலக்ட் ஆகிற இந்த 6 பேருக்கும் நான் வெட்னஸ்டே மார்னிங் 10 o'clock வரைக்கும் டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே எனக்கு நான் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வேலு உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா திரும்பவும் எத்தனை பேர் அட்ரஸ் அனுப்பாமல் இருக்கீங்களோ அவங்கள திரும்பவும் வேறு யாரையாவது நான் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஆல்ரெடி அட்ரஸ் அனுப்பின அந்த 4 பேருக்கும் நாளைக்கு டிஸ்பேச் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொரியர் ஸ்லிப் அனுப்பி விட்டுடுறேன். வெட்னஸ்டே மார்னிங் 10 o'clockக்குள்ளே எனக்கு அட்ரஸ் அனுப்பலை அப்படின்னும்போது இதே மாதிரி வெட்னஸ்டே ஆஃப்டர்நூன்குள்ளே இன்னொரு வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். யாரெல்லாம் அட்ரஸ் அனுப்பலையோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேறு யாரையாவது செலக்ட் பண்ணி நான் வீடியோ போடுவேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகும்போது இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை கிவ்அவேவாக 10 பேருக்கு கொடுக்கறதுக்கு இருக்கேன். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வின் பண்ணியிருக்க இந்த 6 பேரும் எப்படி எனக்கு அட்ரஸ் அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயிலை பின்னாடி சொல்லியிருக்கேன், மறக்காம பார்த்துக்கோங்க. இந்த ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஃபேக்கான பர்சனுக்கு போகக்கூடாதுன்னு தான் இந்த ரூல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் ஃபோனை திருப்பி வச்சுக்கிட்டு பாருங்கள், அப்போ தான் கிளியராக புரியும். உங்கள் ஃபோனில் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூடியூப் உள்ளே போங்க. அதுக்கப்புறம் கீழே ரைட் சைடில் யூன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து வியூ சேனல் கொடுங்க. உங்கள் சேனல் வந்து ஓப்பன் ஆகும். மேலே இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணி அபவுட் சேனல் உள்ள போனீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ இந்த யூடியூப் உள்ள ஓப்பன் ஆகியிருக்கீங்க அப்படின்றது எனக்கு காமிக்கும். ஸோ இந்த உடைய ஃபோட்டோ நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அனுப்புகிற அந்த ஜாயிண்ட் டேட்டும் என்கிட்ட இருக்கிற அந்த ஜாயிண்ட் டேட்டும் ஒன்றா சேரும்பொழுது தான் நான் உங்களை செலக்ட் பண்ணிக்குவேன். இந்த வீடியோவை எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பிவிடுங்க. Thank you.